Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இலக்கண பகுதியில் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் இந்த டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழில் ஒவ்வொரு டாப்பிக்காக சிலபஸ் பேசிக்காக நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம சொற்களை வந்து ஒழுங்குபடுத்துக டாப்பிக்கில் இருக்கதா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூவாக வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் அந்த வீடியோ பார்க்குறேன், பேட்ச் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன டெமோ மாதிரி சொல்லிடுறேன், அப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா Group-4 எக்ஸாமுக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எக்ஸாம் டயத்தில் இந்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ணனால 5 மந்த் பேட்சாக வந்து நம்ம பிரிச்சிருக்கோம், ஓகேங்களா. ஸோ இந்த 5 மந்த் பேட்சுக்கு டோட்டல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா 39 டெஸ்ட் வந்து கொடுக்குறோம். இந்த 39 டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா வீக் வைஸாக டெஸ்ட்டு, வீக்குக்கு இடையில டெஸ்ட்டு, ரிவிஷன் டெஸ்ட்டு, சிலபஸ் வைஸாக ரிவிஷன் டெஸ்ட்டு, யூனிட் வைஸாக ரிவிஷன் டெஸ்ட்டு, அதே மாதிரி லாஸ்ட்டில் 4 மாடல் டெஸ்ட்டு, இந்த மாதிரி டெஸ்ட்டாக நிறையா கொடுத்து டோட்டல் 39 டெஸ்ட்டு வந்து 5 மந்த்லேருந்து வைக்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து எல்லாமே ஆல்மோஸ்ட் நான் படிச்சுட்ருக்கேன், எனக்கு இப்போ ஒரு பெஸ்ட்டாக டெஸ்ட் எழுதி பார்த்தா நல்லாயிருக்கும், ஒரு பெஸ்ட்டான கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட் எழுதி பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க பேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை இப்போ தான் படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க தாராளமாக பேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இனிமேல் வந்து கொஸ்டின்ஸ் எடுத்து நீங்கள் எழுதி நீங்கள் படித்து எக்ஸாமுக்குள்ளே வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து கஷ்டம், முடியாது, சிலபஸ் கவர் பண்ண முடியாது. ஆனால் பேட்ச்சில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நாங்களும் உங்களுக்கு PDF வந்து கொடுத்துருவோம், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருவோம். அதை படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு குட் ஃபீல் வந்து கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் இப்போ தான் ஃப்ரெஷர்ஸாக இருந்தீங்க அப்படின்னாலும் பேட்ச்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு பெஸ்ட்டான கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட் எழுதி பார்க்கணும், நான் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் பேட்ச்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். முக்கியமாக ஹவுஸ் ஒய்ஃபு, எனக்கு படிக்கிறதுக்கு டைமே இல்லை, ஏன்னா இவ்வளோ நேரம் வந்து எனக்கு படிக்கிறது இருக்குது, அதுக்குள்ளே வந்து நான் போர்ஷன்ஸ் எல்லாமே வந்து கவர் பண்ணணும், படிக்கணும், எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணுன்றவங்களும் பேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே ஓகேவாக இருக்க மாதிரி தான் நம்ம டைம் டேபிள் எல்லாமே வந்து நம்ம பிரித்து கொடுத்துருக்கோம். ஸோ டைம் டேபிள் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வெற்றி பேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, நியூ பேட்ச்சில். ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணுன்னாலும் வீடியோ வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனும் கொடுக்குறோம், டீட்டெயில்ஸு செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணுங்கள். 5 மந்த் பேட்ச்சு, ஸோ அதுக்குள்ளே எல்லாமே கவர் பண்ணி ரிவிஷன் கொடுத்து டெஸ்ட் வச்சு நம்ம எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகணும். ஆனால் ரொம்ப லேட் ஆகாமல் சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். ரொம்ப சிம்பிளான டாப்பிக்கு. ஒரு சென்டென்ஸு, ஒரு வாக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன இருக்கணும், சென்டரில் என்ன இருக்கணும், அது லாஸ்ட்டில் வந்து என்ன எதில் முடியணும், இது வந்து கரெக்டாக இருந்தால் தான் அது வந்து ஒரு முறையான வாக்கியம், முறையான சொற்றொடர், ஒரு ஃபுல் ஃபார்மான ஒரு சென்டென்ஸ் அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம், ஓகேங்களா. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்மளவே எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து கை எங்கே இருக்கணும், கால் எங்கே இருக்கணும், தலை எங்கே இருக்கணும், அதை தான் அங்கங்கே இருந்தால் தான் அது ஒரு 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 உருவம் மாதிரி வந்து தெரியும். அது இல்லாமல் மாறி மாறி இருந்தால் அது ஒரு உருவம் மாதிரி தெரியுமா? தெரியாது, ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி இருக்கிற வார்த்தைகளை குழப்பி குழப்பி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம சரியான சொற்றொடராக எழுதணும். அதுதான் வந்து சரியான சொற்றொடர் அமைத்தல். ஸோ இதுக்கு நம்மளுக்கு தமிழ் படிக்க தெரிஞ்சு அதுக்கான அர்த்தம் தெரிஞ்சாலே ஈஸியாக அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் அட்டன் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ ஒரு நம்ம டாபிக் கவர் பண்ணணும் அப்படின்றனால ஒரு நான் சொல்கிறேன், ஒரு ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கணும், ஓகேங்களா.
ஒரு சொற்றொடர் வந்து எழுவாய் ப்ளஸ் செயற்படு பொருள் ப்ளஸ் பயனிலை என்ற அமைப்போடு இருக்க வேணும். யார் செய்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க. ஸோ இதுதான் மூணு. இது மூணு இருக்கும்போது தான் அது ஒரு முழுமையான சொற்றொடர். பொதுவாக தமிழ் சொற்றொடர்களில் முதலில் எழுவாயும் கடைசியில் பயனிலையும் வரும். இடையில் செயற்படு பொருள் மற்றும் பிற சொற்கள் வரும். ஒழுங்கற்ற முறையில் தரப்பட்டிருக்கும் சொற்களை சரியான முறையில் தொடராக எழுத வேண்டும். சொற்றொடர்கள் ஒழுங்குபடுத்துதலில் உவமைகள் மற்றும் பழமொழிகள் வந்து இடம்பெறுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராவர்ப்ஸும் வரும், இந்த உவமைப்படுத்திகள் மிகைப்படுத்தி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வார்த்தைகளும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்க்கலாம். அதோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் சேர்த்து பார்த்துலாம். ஓகேங்களா? சிந்தனைக்குள் அறிவியல். இது பாருங்கள், வாசிக்கும் போதே உங்களுக்கு தெரியுது முறையான வாக்கியமாக இருக்கா இல்லை. அப்போ இது முறையான சொற்றொடர் எப்படி மாற்றலாம் அப்படின்னா சிந்தனைக்குள் அறிவியல். இங்கே என்ன சொல்ல வராங்க அப்படின்னா அறிவியலை சிந்தனைக்குள், அறிவியலை பற்றி யோசின்னு சொல்கிறாங்க. அப்போ அறிவியல் சிந்தனைக்குள் அப்படின்றது சரியான சொற்றொடர். ரெண்டாவது சொல் தெளிந்து ஐயம். ஒரு சொல் வந்து புரியுது அப்படின்னா டவுட் வராது. அப்போ அதை தெளிவுபடுத்தணும் அப்படின்னா ஐயம் தெளிந்து சொல், எந்த ஒரு சந்தேகமே இல்லாமல் சொல் அப்படின்ற அர்த்தம். இக்கேள் ஏன் என்று, சரியான தொடர் ஏன் என்று கேள். வெல்லும் என்றும் அறிவியலே, அறிவியலே என்றும் வெல்லும், என்றும் அறிவியலே வெல்லும். முளையிலே விளையும் தெரியும் பயிர். இது வந்து ஒரு பழமொழி. விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பது சரியானது. ஆக்குவோம் இல்லாமை கல்லாமையை, சரியான தொடர் கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம் என்பது. ஆளும் வேலும் சொல்லுக்குருதி, நாலும் இரண்டும் பல்லுக்குருதி. இது சரியான சொற்றொடர். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. அமிழ்து திகழ் ஆவின் பாலினிது திங்கள், சரியான தொடர். திங்கள் அமிழ்திகள் ஆவின் பாலினது, திங்கள் அமிழ்து திகழ் ஆவின் பாலினது. இது அருளிய ஓர் செயல் ஆன தமிழ் சான்றோர், சரியான தொடர். ஆன தமிழ் சான்றோர் அருளிய ஓர் செயல் இது. உயர்வை உறுதியும் உழைப்பும் கொடுக்கும், சரியான தொடர். உழைப்பும் உறுதியும் உயர்வை கொடுக்கும். கடகடவென விழும் கண்ணுக்கெதிரில், சரியான தொடர் வந்து கண்ணுக்கெதிரில் கடகடவென விழும். கடைபிடித்த உயர்ந்த நெறி காந்தியடிகளின் வாய்மையாகும், சரியான தொடர். வாய்மையே காந்தியடிகளினுடைய கடைபிடித்த உயர்ந்த நெறியாகும். சாலவும் நன்று ஆலயம் தொழுவது, சரியான தொடர். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. நமதிரு கண்கள் மொழியும் நாடும், சரியான தொடர். நாடும் மொழியும் நமதிரு கண்கள். தேள் பொருந்தியது விடம் கொடுக்கில், கொடுக்கில் விடம் பொருந்தியது தேள் என்பது சரியான தொடர். பால்பட்டு கிடந்தது பண்பட்ட பைந்தமிழ், சரியான தொடர். பண்பட்ட பைந்தமிழ் பால்பட்டு கிடந்தது. முறையாக பண்டமாற்று வணிகம் தொடங்கியது, சரியான தொடர். வணிகம் பண்டமாற்று முறையாக தொடங்கியது.
ஆக்கம் அதர்வினாய் செல்லும் ஊக்கம் அசைவில்லா உடையான் உலை. சரியான தொடர். இது குறளவே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. எப்படிலாம் குறளும் இந்த இதில் வரலாம். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவில்லா ஊக்கம் உடையான் உலை. உள்ளுவது உயர்வுள்ளல் எல்லாம் மற்றது தள்ளாமை தள்ளினும் நீத்து. சரியான தொடர். உழுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்த. யாழ் கோடு அன்ன கொழல் கனை கொடிது வினைப்படு பாலால் செவ்விதாங்கு. சரியான தொடர். கனை கொடிது யாழ்கோடு செவ்விதாங்கு அன்ன வினைப்படு பாலால் கொழல். வட்டெழுத்து எனப்படும் தமிழ் கோடுகளால் வளைந்து அமைந்து எழுத்து. சரியான தொடர். வளைந்த கோடுகளால் அமைந்த எழுத்து தமிழ் வட்டெழுத்து எனப்படும். உலகம் தமிழ்மொழி வாலாட்டும் உள்ள வரையிலும். தொடர். சரியான தொடர். தமிழ்மொழி உலகம் உள்ள வரையிலும் வாலாட்டும். வென்றதை பரணி பகைவரை ஆகும் பாடும் இலக்கியம். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி. கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்து. உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து. ஏகலை கலையை அம்புவிடும் தமிழ் என்றது. சரியான தொடர். அம்புவிடும் கலையை ஏகலை என்றது தமிழ். தேர்வு நோக்கில் சில சொற்றொடர்கள், அதாவது ப்ராப்பராக இருக்க சொற்றொடர்கள். இதுவரையும் நம்மளுக்கு அங்கங்கே முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, சொற்றொடர் நம்ம அடிக்கடி பேசுனது அந்த மாதிரி. ஸோ இதிலிருந்து சொற்களை ஒழுங்குபடுத்துக கேட்கலாம். வெண்ணையை வைத்து கொண்டு நெய் காலை போனேன், கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும், கம்மன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும், எரிவதனை பிடுங்கினால் கொதிப்பது அடங்கும், சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம், வேலியை பயிரை மேய்ந்தார் போல, தானம் கொடுத்த மாட்டை பல்லை பிடித்து பார்க்கலாமா, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, நுணலும் தன் வாயார் கெடும், மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லை, புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்டார் போல, நகமும் சதையும் போல, நிழலின் அருமை வெயிலில் தெரியும், பசுத்தோல் போர்த்திய புலி, உள்ளங்கை நெல்லிக்காய் போல, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, குன்றின் மேலிட்ட விளக்கு போல, சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தது போல, கடலில் கரைந்த பெருங்காயம் போல, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், அளவுக்கு மிஞ்சினால் அமிழ்தமும் நஞ்சாகும், சுவரை வைத்துத்தான் சித்திரம் வரைய முடியும், பகல் வெல்லும் குகையை காக்கை இகல் வெல்லும், பூவுடன் சேர்ந்த நாரும் மணப்பது போல, சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும், அனலிடப்பட்ட புழுவை போல, இரும்பை கண்ட காந்தம் போல, வேலியே பயிரை மேய்ந்தார் போல, ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது, மழைக்கானா பயிர் பாம்பின் கால் பாம்பறியும், வெள்ளைத்தனைய மலர் நீட்டம், இருதலை கொல்லி எறும்பு போல, முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல, நுணலும் தன் வாயால் கெடும், சூடுபட்ட பூனை போல, கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாதது போல, தாமரை இலை தண்ணீர் போல.
குன்றேறி யானை கண்டாற்றால் கிணற்று தவளை போல, இடியோசை கேட்ட நாகம் போல, தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும், தொட்டனை தூறும் மணற்கேணி போல, சூரியனை கண்ட பனி போல, உடுக்கை இழந்தவன் கை போல, சாதி என்னும் சாக்கடையில் புழு போல, நாய் பெற்ற தெங்கம் போல, சேற்றில் பிறந்த செந்தாமரை போல, காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல, கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல, ஆயிரங்காலத்து பயிர் அவளை நினைத்து உரலை இடித்தல். ஸோ இந்த லைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுவரையுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் அங்கங்கே கேட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? சொற்களை ஒழுங்குபடுத்துக, அது அதே மாதிரி முக்கியமான சென்டென்ஸுன்னு இருக்கும் ப்ராப்பராக, இதுலேருந்து தான் வந்து கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்த சென்டென்ஸு. இதில் வந்து பழமொழிகளும் கலந்துருக்கு, உவமை அந்த இது வந்து கலந்துருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு பார்க்க இது தானே ஈஸியாக எழுதிடலாம் அப்படின்னு தோணலாம். சில சமயத்தில் வந்து எது எப்படி வேணாலும் வந்து குழப்பலாம். அதனால் இந்த ஒரு ஜஸ்ட் வந்து ரீட் கொடுத்துட்டிங்கனாலே ஸோ இது இப்படி தான் வரும், இந்த வாக்கியம் இப்படி தான் இருக்கும், இந்த வார்த்தை முன்னாடி இருக்கும், இந்த வார்த்தை பின்னாடி இருக்கும் அப்படின்னு ஒரு ஞாபகத்தினால ஒரு சின்ன ஒரு ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் அந்த லைன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இந்த டாப்பிக்லேருந்து எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மணிமேகலை மணிபல்லவ தீவிற்கு சென்றாள் என்பது சரியானது. சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆன்சர் வந்து பி, விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். அதே மாதிரி கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம் என்பது சரியானது. சரியான சொற்றொடரை எழுதுக. ஆன்சர் வந்து ஏ, சாண்டியோகோ மிகப்பெரிய மீனை பிடித்தான் என்பது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆன்சர் பி, பிறருக்காக உழைத்து புகழ்பெற்ற சான்றோர்கள் உள்ளனர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை எடுக்க. கலர் நிலம் இல்லாத கல்வி, அதாவது கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் போன்றவர்கள். முறையற்ற சொற்றொடரினை கண்டறிக. ஆன்சர் வந்து பி, விதிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழக்க நேரிடக்கூடாது என்று எண்ணியவர் ரா இளங்குமரனார். ஸோ இந்த டாப்பிக்கில் எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம். சென்டென்ஸ் ஃபார்மேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சாலே இதெல்லாம் ஈஸியாக வந்து அட்டன் பண்ணிட்டு போயிடலாம். இந்த ஸ்டேட்மெண்ட்டு மாதிரி இருக்கும் பாருங்கள், அதுதான் மாறாமல் இருக்கணும். இந்த பழமொழி மாதிரி இருக்கிறது, உவமை சொல்கிற மாதிரி இருக்கிறது. சப்போஸ் திருக்குறள் வந்து கேட்டுட்டாங்கன்னா அந்த சீரை வந்து கரெக்டாக வரிசைப்படி எழுதணும். ஸோ இந்த மாதிரி கேட்டால் தான் கொஞ்சம் வந்து டஃப்பு. மீதி வந்து அந்த சென்டென்ஸு வாக்கியம் மாதிரி கேட்டால் வந்து ஈஸியாக வந்து அது எப்படி அந்த வாக்கியத்தை உருவாக்கணும்னு தெரிஞ்சாலே வந்து போதும். திருக்குறள் இந்த மாதிரி கேட்டால் தான் கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதை வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தால் போதும். நம்மளுக்கு அந்த திருக்குறளே படிக்கிறோம் பாருங்கள் 20 அதிகாரத்தில், அது வந்து அதில் தான் கேட்பாங்க, வேறு கேட்க மாட்டாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் அதை மட்டும் நீங்கள் தரவு பண்ணலாலும் கூட போதும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுக டாப்பிக்கில் இருந்த பாயிண்ட்ஸ் வந்து ரெஃபர் பண்ணோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்க நியூ பேட்ச் வெற்றி பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க வந்து பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுட்டு சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.